தசாவதார ஸ்தோத்திரமாலை. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஆதியாகி அநாதியாகி ஆதி மூல பொருளுமாகி ஆளிலையில் பள்ளி கொண்ட ஆதி மூலமே. பக்தர்களை காக்க வேண்டு பத்து வித வேடங்கள் வேடம் கொண்டு பல உலவும் லீலை செய்த புண்ணியமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. மச்சமாகி நீரில் மூழ்கி மறைகள் நான்கும் தூக்கி வந்து மாபெரும் பணியை செய்த மாயமூர்த்தியே. மூழ்கி மறைந்த மந்திரகிரியை மத்தாக்கி கடல் கடைய முங்கு முதுகில் சுமந்து நின்ற முரளி மோகனா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. பன்றியாக ரூபம் கொண்டு பாதாளத்தில் புகுந்து சென்று பூமிதனை தூக்கி வந்த புண்ணியமூர்த்தியே. சின்னஞ்சிறு பக்தன் வாக்கை சத்தியமாக்க காட்டி வேண்டி சபையில் தூணில் சாடி வந்த சத்தியமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அகிலாண்டம் அத்தனையும் அடி இரண்டால் அளந்த பின்பு அரசன் தலையில் அடியை வைத்த ஆதி தெய்வமே. பரசுதனை கையில் கொண்டு பரமன் ராமன் எதிரில் வந்து பத்மநாபன் தனுசை தந்த பார்க்கவராமா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. மமதை கொண்ட ராவணனை மூலமுடன் அழிக்க வேண்டி மானிடனாய் அவதரித்த மாயமூர்த்தியே. அண்ணனாகி சேவை செய்ய ஆர்வமுடன் கலப்ப ஏந்தி அரும்பணிகள் பலவும் செய்த ஆதி ஜோதியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. கர்வம் கொண்ட கம்சன் தன்னை கூட்டுடனே அழிக்க வேண்டி கிருஷ்ணாவதாரம் செய்த கருணாமூர்த்தியே. கலியுகத்தில் கஷ்டம் போக்க குதிரை மீதில் ஏறி கொண்டு கல்கியாகம் வரப்போகும் காகுத்தராமா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
கலியுகத்தில் மக்களுக்கு கைவல்யம் கையில் தர குருவாயூர் கோயில் கொண்ட கிருஷ்ணமூர்த்தியே. ஆணவத்தால் அறிவிழந்து அகந்தை கொண்ட எந்தனுக்கு அறிவையூட்டி ஆதரிக்கும் ஆதி தெய்வமே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. பண்ணும் பாட்டும் அறியாத பித்தனினை பாட வைத்து பக்தனாக்க பாடுபடும் புண்ணியமூர்த்தியே. நாமம் நம்பி சொல்பவர்க்கு நற்கதியை தருவேனென்று நாமம் சொல்லி சத்தியம் செய்த நிகம வேத்யனே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. நாமம் சொல்லும் இடத்தினிலே நித்தியவாசம் செய்வேன் என்று நாரதற்கு உறுதி தந்த நித்திய வஸ்துவே. பூர்ணாவதாரம் கொண்டு பதினாலு கலைகள் கொண்டு புவனபுரம் வந்தடைந்த பூர்ணரூபனே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ ஓம் நமோ நமோ ஓம் நமோ நமோ.